வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி வாரம், அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரைக்குமான இந்த ஒரு வாரம் என்பது உலக கடல்வாழ் உயிரினங்களினுடைய பாதுகாப்பு தினமாக பின்பற்றப்படுகிறது. பல நாடுகளில் இந்த தினம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பது என்பது உலகளவிலான சுற்றுச்சூழல் சமநிலையை பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்காற்றுகிறது. நீங்கள் பல சமயங்களில் இந்த இந்த கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் தான் இந்த பூமியினுடைய ஒரு சமத்தன்மை வாய்ந்த ஒரு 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 உயிரியல் பாதுகாப்பு சூழலை பாதுகாப்பதில் மிக முக்கியமான பங்காற்றுகின்றன என்பதை தொடர்ந்து சுட்டிக்காட்டுகின்றனர். ஆனால் இந்த கடல்வாழ் உயிரினங்களுக்கு பல்வேறு விதமான ஒரு ஆக்கிரமிப்புகளின் காரணமாக ஒரு மிகப்பெரிய அழிவுகள் ஏற்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். முக்கியமாக ரசாயன கழிவுகள். இன்றைக்கு உலகின் பல நாடுகள், முக்கியமாக வளர்ந்த நாடுகள், அவை தங்களுடைய ரசாயன கழிவுகளை மூன்றாம் உலக நாடுகளின் கடல்புறங்களில் எவ்வளவோ சட்ட ரீதியான தடைகள் இருந்தும் திருட்டுத்தனமாக கொட்டிவிட்டு செல்வது என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக, பிரச்சனையாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், இதன் மூலமாக ஒரு தொடர்ந்து கடலில் இருக்கக்கூடிய மிக அரிய உயிரினங்கள் அவை பேரழிவை சந்திக்கின்றன. மீட்கவே முடியாத அளவிற்கான ஒரு அழிவையும் அவை சந்திப்பதை நாம் பார்க்கிறோம். இன்னொன்று, கடலுக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான உயிரினங்களுக்கிடையே ஒரு சமநிலையை பேணுவதிலும் இந்த கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பது மிக முக்கியமான ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தொடர்ந்து கடலின் மீது செய்யப்படுகிற ஆக்கிரமிப்புகள், கடலின் மீது செய்யப்படுகிற பல்வேறு விதமான ஒரு பாழ்படுத்தக்கூடிய செயல்கள், இன்னொன்று கழிவுகள், அதாவது பிளாஸ்டிக் கழிவுகள், பூமியிலிருந்து நதிகளின் வழியாக அடித்து செல்லப்படுகிற பிளாஸ்டிக் கழிவுகள் அவை கடலில் போய் சேருவதை நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். அவற்றை கடல்வாழ் உயிரினங்கள் உண்ணி உண்ணுவதன் மூலமாக அவை பேரழிவை சந்திக்கின்றன. இது உண்மையிலேயே மிக மிக ஒரு அவலமானது, துயரமானது. மனிதர்கள் தங்கள் பயன்பாட்டிற்காக பயன்படுத்துகிற பிளாஸ்டிக்குகளை தொடர்ந்து நீர்நிலைகளை நோக்கி அவர்கள் எறிவது அல்லது அந்த குப்பைகள் நீர்நிலைகளை நோக்கி பெருமழை காலங்களில் நகர்ந்து செல்வதன் மூலமாக அந்த நீர்நிலைகள் பிளாஸ்டிக்குகளால் ஆக்கிரமிக்கப்பட்டு பிறகு அவை நதிகளின் வழியாக கடலில் போய் சேர்கின்றன. இது ஏற்படுத்தக்கூடிய கடல் மாசு என்பது ஒரு மிகப்பெரிய அபாயமாக மாறியிருக்கிறது. இன்னொன்று தொழிற்சாலை கழிவுகள். தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படுகிற கழிவுகளும் பல இடங்களில் நீர்நிலைகளோடு கலக்கப்பட்டு அவை போய் கடலில் போய் சேர்கிற போது பேரழிவு ஏற்படுகிறது. நாம் சமீபத்தில் கூட சென்னையில் ஒரு ஆலையிலிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த எண்ணெய் கழிவுகள் அவை கடலில் சேர்ந்து எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை அவை ஏற்படுத்தின என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஏற்படுகிற அபாயம் என்பது அது மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமிக்கு ஏற்படுகிற அபாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலத்தை பாதுகாப்பது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் கடலையும் கடல்வாழ் உயிரினங்களையும் பாதுகாப்பது. பூமியில் எல்லா உயிரினங்களும் ஒன்றையொன்று சார்ந்து சமநிலையில் இருந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட நிலையில் இந்த சமநிலையை குலைக்கக்கூடிய செயல்களை நாம் பூமியில் செய்தாலும் சரி, அல்லது நிலத்தில் செய்தாலும் சரி, நீரில் செய்தாலும் சரி, அவை இறுதியாக அதனுடைய விலையை கொடுக்கப் போவது மனித குலமும் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கடல்வாழ் உயிரினங்களின் பாதுகாப்பு தினத்தில் கடல்வாழ் உயிரினங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகிற குற்றங்களை தடுப்பதில் நாம் சமூகத்திற்கும் அரசுகளுக்கும் பெரும் பங்கு இருப்பு இருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்வோம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.